ஆறு வாசிங்கன்னு வாட்டி
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு.
கேட்டு, அவ்வளோதான். கேட்டு கவனமா கேட்டினால உனக்கு வியாதி வரவே வராது, வரவே வராது. அப்படியே வந்தாலும் வந்த வழியே அது போயிடும். இதுதான் விஷயம். நீ ரொம்ப நாள்லாம் வாட்டி வதக்கப்பட மாட்ட, அதுலேயே உக்காந்து ரொம்ப கஷ்டமும் பட மாட்ட, நிம்மதி இழந்துட மாட்ட, சந்தோஷம் போயிடும். வியாதி வந்துச்சுன்னா நிம்மதி போயிடும், சந்தோஷம் போயிடும், சமாதானம் போயிடும், எல்லாமே போன மாதிரி அது. ஏன்னா அது முடக்கி உட்கார வச்சிடும். அதுல அதுல உன் ஆட்டம் அடங்கி போயிடும்னு தெரியுமா? ஆட்டம் அடங்கி போயிடும், ஆட்டம் கண்டுருவோம் நம்ம. அதுல ஒரு வியாதி வந்து பட்டபடி ஆனால் அதுல தான் மனம் திரும்புவோம் பாரு. திரும்பிக்கிறீங்களா நீங்க அந்த மாதிரி வியாதி வந்து? அதாவது ஆண்டவர் பத்தி சொல்லியிருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை எப்படியாவது மன்னிச்சு, நான் அதோ தவறு செஞ்சிருந்தா நான் மன்னிச்சிருந்தேன் சொல்லியிருக்கீங்களா? நீங்க வியாதி வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்களா? இருக்கிறீங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம். வெரி குட். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. Very good. நானும் அதில் ஒரு ஆள், நானும் ஒரு ஆள். இந்த கால் நிற்கவும் முடியாது. திடீர்னு ஒரு நாள் பயங்கர வலி வேதனை வந்தது, பயங்கர வலி வேதனை வந்தது. ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி ஆஹ் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். செருப்பு மாத்துனாங்க, செருப்பை மாத்தினேன், டாக்டரை மாத்துனாங்க, டாக்டரை மாத்தினேன், ட்ரீட்மெண்ட்டு மாத்தினேன், ட்ரீட்மெண்ட்டை மாத்தினேன். உக்காந்தாலும் வலிக்குது, படுத்தாலும் வலிக்குது, ஒன்று ஒன்று அந்த ஜாயிண்ட் பயங்கரமா வலிக்குது, அப்படியே ஜிவ்வுன்னு இழுக்குது பாருங்க. அது உச்சம் தலையே பழக்கிற மாதிரி இருக்குது அந்த வலி. சும்மா நடக்கவே இல்லைங்க, சும்மா படுத்திருந்தா கூட வலி, உக்காந்துட்டு இருந்தா வலி. என்ன தான் கேட்டா அப்புறம் போனா ஒரு டாக்டர் சொல்றான் ஜவ்வு தேஞ்சிச்சுன்றான், எலும்பு தேஞ்சிச்சுன்றான், நரம்பு விட்டுச்சுன்றான். என்ன நான் சொல்ல, என்ன மெழுகு ஒத்திரம் கூடுன்றான். என்னமோ பண்ண ட்ரீட்மெண்ட். தினமும் காசு, டெய்லி காசு. ஆஸ்பத்திரி அதை பிசியோதெரப்பி பண்ணுவாங்க, சூடு ஒத்திரம் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த அல்ட்ரா ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த அல்ட்ரா கதிர் ஒரு ப்ளூ கலர்ல இருக்கும், அந்த அந்த கதிரை வச்சு அந்த இடத்துல அப்படியே தேய்ச்சின்னு வரும். அந்த கதிரியக்கங்கள் எல்லாம் டெய்லி எவ்வளோ தெரியுமா செலவாகும்? ஒரு நாளைக்கு டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா? எல்லாம் பார்த்தேன். அப்பதான் யோசனை பண்ணேன், எகிப்தியருக்கு வந்த வியாதியில எனக்கு வர பண்ணேன்னு சொன்னாரு, அவர் என் பரிகாரியா இருக்குன்னு சொன்னாரு, இதை நான் நம்பணும், இதை விசுவாசிக்காம விட்டம் போல அப்படின்னா திரும்ப இதை விசுவாசிக்க ஆரம்பிச்சேன். இந்த வார்த்தையை தேடி ஆரம்பிச்சேன், இதை தேடி படிக்க ஆரம்பிச்சேன். நான் கர்த்தர் என் பரிகாரியா இருக்கும் போது நான் ஃபீஸ் கட்டுறது எதுக்கு? எதுக்கு ஒருத்தன் ஜவ்வு அருந்துச்சுன்றான், ஒருத்தன் நரம்பு தேஞ்சு எலும்பு தேஞ்சிச்சுன்றான், ஒருத்தன் நரம்பு விட்டுச்சுன்றான், ஒருத்தன் இந்த ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட், டெய்லி டாக்டரை பார்க்கணும்ன்றான். காலையும் மாலையும் அரவர் ஒரு அவர் மசாஜ் பண்ணுவான், அது ஒரு ஃபீஸ். யோசனை பண்ணி பாருங்க, டெய்லி என்னால் முடியுமா? முடியாது. நல்லானா கூட பரவாயில்ல, ஆக மாட்டேங்குது. அப்பதான் கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நான் நோட் பண்ண ஆரம்பிச்சேன். கவனமா கேட்டு, ஹல்லேலூயா. அந்த வார்த்தை என்ன பண்ணுது? நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு உம் செவி கொடுத்து அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண நானே உன் பரிகாரியான கர்த்தர்.
செம்மையானவைகளை செவி கொடுத்து
அதை தான் பேர் வைக்கிறாங்க இந்த எபிரேய பாஷையில யெகோவா ராப்பா. ஹல்லேலூயா. யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வமே, யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவோம். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவோம். ஹல்லேலூயா. சந்தோஷம், சமாதானம் எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு நோயோ ஒரு வியாதியோ வந்துட்டா அந்த குடும்பமே டல் ஆயிடுது, அந்த குடும்பமே சூன்யமாயிடுது, அந்த வீடே ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன் அந்த வியாதி அந்த குடும்பத்தையே பாதிப்புக்குள்ளாக்குது. ஒரு ஜுரம் வந்து பட்டு படி ஆயிப்படுற ஊடே டல் ஆயிடும், வீட்டுக்கே வந்த மாதிரி அது. ஹல்லேலூயா. உங்க வீட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி வந்திருக்குதா? நீங்க ஒருத்தர் படுத்தாலே குடும்பமே சோர்ந்து போயிடுதா? எங்க வீட்டுல நாங்க அனுபவிச்சுக்கிறோம் அதெல்லாம். ஆமா, எங்க மனைவிக்கு ஒரு ஜுரம் வந்து படுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதான், குடும்பமே ஹோட்டல் சோறு தான். ஆமா, அப்படியே வேதனையா இருக்கும் பாரு. ஏன்னா இவங்க வந்தா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் செய்வாங்க, போவாங்க, காப்பி போடுவாங்க, டீ போடுவாங்க, சாப்பாடு ஆகும், குழம்பு ஆக்குவாங்க, திருப்பி சாப்பிட்டதெல்லாம் கழுவி வைப்பாங்க, வீடே ஒரு ஜ இது ஆகும். அவங்க படுத்தவொன்னே என்ன ஆயிடுது, வீடே டல்லு, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பெரிய சோர்ந்தே போயிடுறோம் பாரு, வேதனையா ஆயிடுது. பசங்களுக்கு தான் ஜுரம் வந்து படுத்துக்கிட்டாங்களோ அவ்வளோதான், லீவு. ஏன்னா இதுங்களை ஆஸ்பத்திரி கூட்டின்னு போகிறதும் கூட்டின்னு வரதும் அப்படியே போயிடுது. இந்த மாதிரி சென்னையில இருக்கிற எல்லா கார்பரேஷன் ஆஸ்பத்திரிக்கும் போய் வந்தாள் நான். நிறைய கார்பரேஷன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். எங்கள் ஒய்ஃப் பிரைவேட் ஆஸ்பத்திரி உன் கண்ணுக்கு தெரியாதா? தெரியுது, ரொம்ப காசு வாங்குவானுங்க. அல்லையா? கடவுள் நம்மளுக்குன்னு இம்மா பெரிய ஆஸ்பத்திரி வச்சுக்கிறார், ஜிஹெச் இப்போ உள்ள. ஆமா, கடவுள் எனக்காகவே இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியை கட்டியிருக்கும் போது நான் அதுக்கு சின்ன பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படின்ட்டு பல்மராமல் போய் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். அப்போ தான் ஏன் ஆண்டவர் என்னை சென்னையில் இருக்கிற இவ்வளோ ஸ்டான்லி ஆஸ்பத்திரி, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, கேஎம்சி, இப்படி ராயப்பேட்டா எல்லா ஆஸ்பத்திரியும் கொண்டு வரீங்கன்னு கேட்பேன். என்ன ஏன் இவ்வளோ? இப்போ இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னால் ரொம்ப வாட்டி வதக்கப்பட்ட ஆள் நான், நொந்து நூலாக போன ஆள் நான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள்ளெல்லாம் கடந்து போயிருக்கிறேன் நான். அதனால தான் சொல்கிறேன் நான். ஏன்னாக்கா பெரிய ஆஸ்பத்திரிக்கா நான் கேட்பேன், எதுக்கு இந்த மாதிரி ஆஸ்பத்திரிகள்லாம் எனக்கு கொண்டு வரீங்க? உன்னுக்காக கொண்டு வரலடா, இதுல இருக்கிற ஜனங்களுக்காக நீ ஜெபம் பண்ணணும். பார் எவ்வளவு பேர் என்ன மாதிரி கொடூரமான வியாதியில படுத்துனுக்குறாங்க பாருங்க, பாப்பேன். அப்பதான் நான் வீட்டுல போய் என்ன பண்ணுவேன், இந்த ராயப்பேட்டால இருக்கிற அத்தனை பேரும் சுகமாகட்டும், இந்த ராஜீவ்காந்தி மரத்துல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற அத்தனை பேரும் சுகமாகட்டும், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கள குணமா, இப்படி ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கும் போகும்போதெல்லாம் அந்த ஆஸ்பத்திரிக்காக ஜெபம் பண்ணுவேன். எனக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கடைசியாக போன ஒரு ஆஸ்பத்திரினா ஸ்டான்லி ஆஸ்பத்திரி. எங்கள் பையனை போட்டு ஆட்டோவில் ஆக்சிடென்ட் ஆகி தூக்கின்னு போய் போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான் போயிட்டான்னு நினச்சோம். அப்போ தான் நான் நினச்சேன், எதுக்கு திரும்பி அந்த அந்த ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு வந்தாருன்னா, அவனை கொண்டு போய் சேர்த்துருக்கிற ஒரு நீரோ சர்ஜரி வார்டு அது, அது மூளை சம்மந்தப்பட்ட இடம். என் பையனுக்கு மூளையே போயிடுச்சுன்ட்டான் டாக்டர், ஹிந்திக்காரன் சொல்கிறான். என்னன்னு கயா கத்தம் கத்தம்ன்றான். கத்தம்னா முடிஞ்சதுன்னு அர்த்தம், கத்தம்ன்றான். என்ன சார் சொல்றீங்க? ஏ பாகல் ஓகியா அப்படின்றான். அப்படின்னா இவன் பைத்தியம் ஆயிட்டான், மூளை கலங்கிச்சு அப்படின்னா. ஆட்டோல உயிர்ந்த வேகத்துக்கு மூளை அடிபட்டு மூளை கலங்கி போச்சு, இவனை காப்பாத்துறது கஷ்டம் அப்படின்னா. அல்லேலூயா. அப்பதான் அந்த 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 வார்டுல பாக்குற ஜனங்க ஒவ்வொரு விதமான வியாதியோடு வந்து நிற்கிறாங்க. மாடு தள்ளி ஒருத்தர் கீழே விழுந்து மூளை செதறி போயிட்டு, சைக்கிள்ல போகும்போது நாய் குறுக்க போயிடுச்சு, பைக்ல போகும்போது ஏதோ ஒரு பன்னி குறுக்க போய் அந்த பைக் ஆக்சிடென்ட் ஆகி மூளை அடி, சிம்பிளா அந்த மாதிரி அடி மூளையை பார்க்குறோம் பெஜாராகுது. அந்த அந்த வார்டுல குயோ முறைன்னு சத்தம். ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு பத்து பேர் இறந்து போறாங்க. நான் உட்காந்து இருப்பேன், பாடி செத்துட்டாரு செத்துட்டாருன்னு எடுத்துன்னு போறாங்க. அது இதுவே அப்படியே திகுலா இருந்தது பாருங்க. அந்த வார்டை, ஐசி வார்டு, அது திகுலா இருந்தது. அது உள்ள போய் உக்காந்தாலே பயமா இருக்குது. ஏன்னா திடீர்னு மரண செய்தி உடனே ஜனங்க உக்காந்து இருக்கிறோம், மா யாரே இந்த அட்டெண்டர் யாரே இவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஒன்றும் குப்பு குப்புன்னு கத்தி ஒரே அழ எப்படி இருக்கும் யோசனை பண்ணு. அந்த அறையே திகுல் அறையா இருந்தது. அப்பதான் பார்க்க ஏன் எங்க எத்துன்னு வந்தாருன்னா, இந்த மாதிரி வியாதியெல்லாம் பயங்கரமா இருக்குதுன்னு நீ ஜெபம் பண்ணு. அங்கேயே உக்காந்து ஜெபம் பண்ணு, நைட்டெல்லாம் உக்காந்து ஜெபம் பண்ணு. நைட் டியூட்டி எந்த தான் எங்கள் பையனை பார்த்துக்கிறது. அவனை வந்து ஒரு நாள் உக்காந்தான் கேளுங்க, கொடூரமான இடமா இருக்குது, அது திகில் ஊற்ற இடமா இருந்தது. அப்போ ஏன் இதெல்லாம் நான் பார்க்கும்போது, கடவுள் நமக்கு பரிகாரி நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ நிச்சயமா தேவன் எப்போ அவருடைய சட்டங்களை நம்ம கடைபிடிக்கிறோமோ அப்போ எகிப்திற்கு வந்த வியாதியில ஒன்றும் உனக்கு வராதுன்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை தான் தேவன் சொல்றார். முதல் வாக்கு தத்தம் கொடுக்குறாரு. முதல் வாக்குறுதி என்னன்னா, என் சட்டத்தை, என் நியமங்களை, என் கட்டளைகளை நீ கை கொண்டினா எகிப்திற்கு வந்த வியாதி ஒன்றும் உனக்கு வராது. அந்த மாதிரி போய் அட்மிட் ஆகி உக்காந்து பத்து நாள் ஒரு மாசம் உக்காந்து பாருங்களேன், அப்பதான் நம்ம வாழ்க்கையில நொந்து போயிடுவாங்க. உண்மையிலே சொல்றேன், சே போடா, ஆனா நம்ம பெருமையாவே பேசக்கூடாதுடா, அகந்தையாவே நடக்கக்கூடாதுடா, இருமாப்பாவே இருக்கக்கூடாதுடான்ற எண்ணெல்லாம் அப்பதான் வரும் பாருங்க. அப்பதான் ஒரு மனுஷன் எவ்வளவு தாழ்த்துவனா அப்போ அவ்வளோ தாழ்த்துவான். உங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்கா? ஆஸ்பத்திரியில போய் உக்காந்து ஒரு மாசம் ஆறு மாசம் ஆ இருக்கா? இல்லை. அந்த அம்மா சொல்றது இல்லைன்னு. அல்ல இல்லையா இருக்குது. ஆ அந்த அம்மா கூட தெரியும் பாருங்க, அவங்க பொண்ணுக்காக வந்தாங்க, ஏதோ உக்காந்துருக்கு பாருங்க. ஆ இன்னைக்கு அந்த பொண்ணு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே கர்த்தர் தான். ஆ அவ்வளோ வேதனையான இடம் தான். ஏன்னா ஒரு மனுஷன் அகந்தையா பேசுறது, இருமாப்பா பேசுறது, பெருமையா பேசுறது எல்லாம் அடங்கி போற இடம் நோய்.
அடங்கி போயிடுவாங்க. அடங்கி எகிப்துல இருந்து ஜனங்களை ஏன் ரிலீஸ் பண்ணான்? அவன் அடங்கிட்டான் பாரு. அந்த ராஜா நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா வச்சிருந்தான், கொத்த அடிமையா ஜனங்களை. அவன் பிள்ளைங்களுக்கு வந்த பிறகுதான் வியாதி, பிள்ளைங்க தலைப்புள்ள அத்தனையுமே செத்து போயிடுச்சு, அத்தனை பேருமே செத்து போயிட்டான். அப்பதான் அவன் அடங்கிட்டான். ஐயோ இதுக்கு மேல்பட்டு கடவுள் கடவுள் தாண்டா, அவருக்கு விரோதமாவோ செயல்படவே கூடாதுன்னு சொல்லி அவன் தீர்மானம் பண்ணி ஜனங்களை அனுப்புறான். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, உன் பரிகாரியாகிய கர்த்தர் நானே, நானே உன் பரிகாரின்றார். ஏன்னா முதல் வாக்குத்தத்தம் நோயை பத்தி கொடுக்குறார். சுகம் சுகமா இருந்தா எதை வேணாலும் செய்யலாம். என்ன சொல்றீங்க? புரியுதுங்களா? நீங்க நல்லா இருந்தா தானே வீட்டுல வேலை செய்ய முடியும், வெளியே வேலைக்கு போக முடியும், ஓடி ஆட முடியும், நல்லா சுத்த முடியும், எல்லாம் பண்ண முடியும். நீங்க பலவீனப்பட்டு உக்காந்தா எதுவுமே அந்த நோய் நம்மளை ஒடுக்கி நாசமாக்கிடும். அதனால தான் சொல்றேன், நான் உன் பரிகாரின்னு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? நம்மளுக்கு எந்த வியாதிகள் வந்தாலும் உடனே இந்த வார்த்தைகளை சொல்லணும். எகிப்தியருக்கு வந்த வியாதி எனக்கு வராதுன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, ஒருவேளை உங்களுடைய சட்டத்தையும் கட்டளையும் நான் மிஸ் பண்ணியிருந்தா, கை கொள்ளாம போயிருந்தா நான் மன்னிச்சிருங்க, இனிமேல் உங்களுடைய சட்டத்தை கை கொள்வேன் அப்படின்றத நம்ம நினைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.